ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெடிஷ்னலான புளியோதரை ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதாவது பாரம்பரியமான புளியோதரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கோயில் புளியோதரை மாதிரி சூப்பராகவே இருக்குங்க. இதுக்கு வந்து ஸ்பெஷலான ஒரு பொடியும் நான் பண்ணுவேன் தனியாக, ப்ளஸ் புளிக்கரைச்சலும் நம்ம பண்ணணும். ஸோ அதோட ரெசிபி தான் இதை ஃபுல்லாக கவர் ஆகிட்ருக்கும். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்க. அண்ட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்னோடய சேனல் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதனால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மொதல் ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, புளி இருக்குங்க இல்லையா, அது வந்து நம்ம ஊற வைக்கணும். இது வந்து ஊறுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுங்கிறதுனால முதல்ல இந்த ஸ்டெப் வந்து பண்ணிடுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு லெமன் காமிக்கிறேன். இதில் வந்து முக்கால் அளவுக்கு, எதுக்காக நான் இந்த லெமனை காமிக்கிறேன்னா, நான் வந்து ரெண்டு கப்பு பச்சரிசிக்கு தான் இன்றைக்கி வந்து புளி ஊற வைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இதில் முக்கால் சைஸ் பழம் அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து புளி வந்து எடுத்துக்கணும். நம்ம ஊர் சைஸ்க்கு வந்து எலுமிச்சைப்பழம் வந்து ரெண்டு எலுமிச்சைப்பழம் அளவு இருக்கும். இந்த ஊரில் வந்து எலுமிச்சைப்பழம் இவ்வளோ பெருசுங்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து புளி எடுத்து நான் வந்து ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி அளவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நாம் எந்த கப்பில் வந்து ரைஸ் எடுக்கிறோமோ அந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு பச்சரிசிக்கு வந்து ஒன்றே கால் கப்பு தண்ணி, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து நீங்கள் புளியும் போது கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ப்ளஸ் இந்த தண்ணி அளவு வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி திக்காக இருக்கணும் இல்லையா பேஸ்ட்டு, அதனால தான் நம்ம இந்த கம்மியாக தண்ணி ஊற்றுறோம். ப்ளஸ் என்னோடய ரெசிபியில் வந்து அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அளவுகள் கொஞ்சம் வந்து மாற்றி போட்டால் கூட அந்த புளியோதரை டேஸ்ட் வந்து மாறிடும். அந்த ட்ரெடிஷ்னலான அந்த புளியோதரை டேஸ்ட் கிடைக்காது. அதனால வந்து நீங்கள் அளவுகள் வந்து கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. அதனால தான் ஆரம்பத்துலேருந்து தண்ணி அளவு கூட நான் கரெக்டாக சொல்லிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சரிசி எடுத்துருக்கேன். பச்சரிசி வந்து நான் சாப்பாட்டு பச்சரிசின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ இதில் பண்ணாதான் வந்து டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்மளோட ட்ரெடிஷ்னலான புளி சாதம், லெமன் ரைஸ், சக்கரை பொங்கல் எல்லாமே இந்த சாப்பாட்டு பச்சரிசியில் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாவு பச்சரிசின்னு கிடைக்க கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பம் கொழுக்கட்டைக்கு தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த சாப்பாடு பச்சரிசியில் வந்து நான் வந்து ரெண்டு கப் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ப்ளஸ் நம்ம வந்து எப்படி நம்ம ஒலை வச்சு எடுப்போமோ அதே மாதிரி தான் நம்ம வந்து செஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் வந்து ரெண்டு கப் பச்சரிசிக்கு ஆறரை கப்பு தண்ணி, அதாவது ஒரு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி, அந்த மாதிரி ரெண்டு கப்புக்கு ஆறு கப்பு தண்ணி, ஒரு அரை கப் எக்ஸ்ட்ரா விட்ருக்கேன். ஏன்னா வந்து கொதிக்கும் போது கொஞ்சம் தண்ணி போயிடும். ஸோ அதனால் வந்து ஒரு அரை கப் எக்ஸ்ட்ரா விட்ருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம ஆயில் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் எதுக்காக சேர்க்குறோன்னா, நம்ம எப்படி வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு உதிரி உதிரியாக வருமோ, இது வந்து ஒன்றோட ஒன்றோட ஒட்டாமல் ரைஸ் வந்து பிரிஞ்சு நல்லா வரதுங்கிறதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் இதிலே சேர்த்துக்கிறேன்.
நிறைய பேர் வந்து இது வெந்த பிறகு கடைசியாக வந்து நல்லெண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. நான் அந்த ஸ்டெப் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் இதிலேயே வந்து எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ இதை சேர்த்துட்டு அரிசியும் நல்லா தண்ணி கொதிச்சு வ கொதி வந்த பிறகு நம்ம அரிசியும் சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வந்து ஃப்ளேம் வந்து மீடியம்லேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணிங்கனாலே வந்து அதே ஃப்ளேமில் குக் லெவலில் குக் பண்ணிங்கனாலே குக் ஆகி வந்துடும். நீங்கள் சாதாரணமாக ஒலை வச்சு நீங்கள் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ் மாதிரி அளவு தண்ணி வந்து கம்மியாக அளவாக திட்டமாக போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்பெஷலான புளியோதரை பொடி. நிறைய பேருக்கு இந்த புளியோதரை பொடி ரகசியம் தெரியுமா தெரியாது. பட் ஆனால் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் வந்து கரெக்டாக நீங்கள் சேர்க்கும்போது சூப்பராக வருங்க. இதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா, ஏழு சிகப்பு மிளகா, அரை டீஸ்பூன் வெந்தயம், கட்டி பெருங்காயம் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதுக்கு பதிலாக பெருங்காய தூள் எடுத்திங்கன்னா அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெள்ளை எள்ளு ஒன்றேகால் டேபிள் ஸ்பூன், மல்லி விதை ரெண்டரை டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன். இதுதான் நம்ம எடுத்துக்கணும். இது நம்ம எப்படி பண்ணணும்னா வந்து ட்ரை ஃப்ரையாக பண்ணணும், எண்ணெய் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டக்கு டக்குன்னு இந்த முதல்ல வந்து ரெட் சில்லிஸோ இல்லை வெந்தயமோ போட்டுறக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு ஃப ஃபஸ்ட்டு போட வேண்டியது கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்த பிறகு மிளகு போட்டுக்கணும். மிளகு போட்டுட்டு மிளகும் ஒரு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துட்டு, இப்போ மிளகும் கடலைப்பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிட்டுருக்கு. வதங்கின பிறகு வெந்தயம் வந்து ஒரு வெந்தயம் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, எல்லாம் அந்த அளவுப்படி நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே அளவு தான் நான் இங்கேயும் போட்டுட்ருக்கேன். அதாவது வெந்தயம் வந்து நம்ம சேர்த்துட்டு அதையும் வந்து நம்ம வந்து வதக்கி விடணும். வெந்தயம் வந்து ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு நிமிஷம் தான் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மல்லி மல்லியும் வந்து சேர்த்துக்கலாம். மல்லி சேர்த்துட்டு நான் ஒரு நிமிஷம் வந்து ரைஸ் செக் பண்ணிக்கிறேன். பன்னெண்டு நிமிஷம் தான் ஆயிருக்கு, இன்னும் மூணு நிமிஷம் ஆகணும். அதனால் திரும்ப மூடி வச்சுட்டு நான் திரும்ப மல்லி வந்து வதக்கிட்டுருக்கேன். ரொம்ப வந்து ஃப்ளேம் வந்து புகை வந்து வர ஆரம்பிச்சிச்சுன்னா ட்ரை ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் வந்து ஃப்ளேம் வந்து லோ பண்ணிக்கோங்க அப்பப்போ. ஸோ அதுக்கப்புறம் மல்லியும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வந்து ட்ரை ஃப்ரை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் மிளகா வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் அப்படியே சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கிறேன். மிளகா சேர்த்த பிறகு நான் கட்டி பெருங்காயம் வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் பெருங்காயத்தூள் வச்சுருந்தீங்கன்னா அது கடைசியாக சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்த்த பிறகு கடைசியாக ஒரு நிமிஷம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயம் வச்சுக்கிறனால இப்போயே வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு வெள்ளை எள்ளு வந்து சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். வெள்ளை எள்ளு வந்து கொஞ்சம் வந்து தெறிக்கும், அதனால் ஃப்ளேம் வந்து லோவில் வச்சுட்டு இப்போ இது எல்லாமே நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கோர்ஸ் கிரைண்டு அது மாதிரி வந்து நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். அதுக்குள்ளே நம்மளோட ரைஸும் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா அது வந்து வடிகட்டி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. இதே வந்து நீங்கள் வந்து கடைசியாக என்ன சேர்க்கணுனாலும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த ஸ்டெப் நான் கடைசியாக சொல்கிறேன் மறுபடியும். ஸோ இப்போ வந்து நான் இது வ ஒரு இதில் வந்து தண்ணி வடிகட்டுறதுக்காக இந்த மாதிரி செட்டப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அது ஆறின பிறகு இதே சட்டியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து அந்த பொடியும் வந்து கிரைண்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க புளியோதரை வாசனை. அதனால் அதை அப்படியே மூடியே போட்டு வச்சுருக்கேன். நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம புளியும் வந்து நம்ம வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால் நல்லா பிழிஞ்சு கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதே பேன் எடுத்துக்கலாம். அதே பேனில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெயில் தான் செய்யணுங்க. அதனால் நல்லெண்ணெய் வந்து ரெண்டு கப்பு அரிசிக்கு ஆறு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். நான் வந்து ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூன் எடுத்துருக்கனால பன்னெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துருக்கேன். ஆனால் மொத்தமாக கணக்குப்படி ஆறு டேபிள் ஸ்பூன் கணக்கு தான். இப்போ வந்து நல்லெண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது நல்லா வெடிச்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், உடச்ச உளுந்தப்பருப்பு ஒன்றேகால் டீஸ்பூன். இதை வந்து சேர்த்துட்டு இது நல்லா லைட்டாக பொரியணும். அதுக்கப்புறம் வந்து அஞ்சு சிகப்பு மிளகா வந்து நம்ம பிச்சி வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேம் லோ பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடியும், இதுலேயும் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கணும். இது வந்து ரெண்டு பிஞ்சு போல் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக நல்லா கடலப்பருப்பு வந்து ஃப்ரை ஆன பிறகு முந்திரி ஒரு அரை கைப்பிடியும், வறுத்த வேர்க்கடலை ஒன்றே கால் க ஒன்றரை கைப்பிடியும் நான் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. அது சாத்து கூட வரும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டுமே நல்லா வந்து பொரிஞ்சு வந்த பிறகு இந்த அளவுக்கு, அதுக்கப்புறம் புளி தண்ணி நம்ம கெட்டியாக கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்றிக்கலாம். ஊற்றி எடுத்த பிறகு இப்போ புளி தண்ணியும் சால்ட்டு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ தான் இப்போ வந்து ரெண்டரை டேபிள் ரெண்டரை டீஸ்பூன் உப்பு வந்து கரெக்டாக இருக்கும் ரெண்டு கப் பச்சரிசிக்கு. ஸோ நம்ம இது வரைக்கும் உப்பே சேர்க்கல இல்லையா, இதில் தான் சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒன் ஒரு டீஸ்பூன், இதே சாதா மிளகாய்த்தூள்னால் அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து புளி வந்து பாதி அளவுக்கு நல்லா வற்றி வந்த பிறகு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா வற்றி வந்த பிறகு நான் வந்து வெள்ளை பொடி சேர்க்குறேன் ஒரு கால் டீஸ்பூன். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது வந்து சுவையை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும், அதாவது அந்த புளி சுவை வந்து. ஸோ அதுக்காக நான் ஜாகரி பவுடர் சேர்த்துக்கிறேன். இந்த வெள்ளை பொடியை சேர்த்த பிறகு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு அதோட புளி டேஸ்ட் வந்து மாறணும். நீங்கள் நீங்கள் எப்படி குழம்பு பண்ணும்போது அந்த புளி டேஸ்ட் மாறி குழம்பு டேஸ்ட் வருதோ அதே மாதிரி இதில் வந்து அந்த புளியோதரை டேஸ்ட் வரும். அது வந்து நீங்கள் டே லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த அளவுக்கு அந்த டேஸ்ட் மாறினா தான் உங்களுக்கு வந்து சாதத்தோட கலக்கும்போது சூப்பராக இருக்குங்க, இல்லைன்னா வந்து சுவையே வராது. ஸோ இதெல்லாம் வந்து பக்குவமாக நீங்கள் இந்த அளவுகள்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக போட்டு பண்ணிங்கன்னா அந்த புளியோதரை வந்து சூப்பர் டேஸ்ட்டாக சூப்பர் லெவலில் வரும். ஸோ இப்போ நம்மளோட புளிக்கரைச்சலும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா நான் ஒரு டோட்டலாக இதுக்கு வந்து பதினஞ்சு டு இருபது நிமிஷம் ஆகும் இது வந்து இந்த புளிக்கரைச்சல் மட்டும் பண்ணுறதுக்கு. ஸோ இது மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்குமே தவிர இந்த புளியோதரை வந்து ரொம்ப ஈஸி தான் பண்ணுறதுக்கு.
அதே மாதிரி புளியோதரை பொடி நம்ம பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நீங்கள் நிறையா குவான்டிட்டி வேணுன்னா பண்ணி வச்சுக்கலாம். பட் ஆனால் ஃப்ரெஷ்ஷாக பண்ணும்போது தான் சூப்பராக இருக்கும். அதனால் நான் ரெண்டு கப்பு பச்சரிசிக்கு ஏற்ற மாதிரி தான் புளியோதரை பொடி இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ வாங்க, இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்டோம். இதெல்லாம் எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரிசியில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்க வேண்டியது இந்த புளியோதரை பொடி தான். நீங்கள் வந்து சப்போஸ் எண்ணெய் சேர்த்து நீங்கள் சாதம் வடிக்கலைன்னா இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த புளியோதரை பொடி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நான் வந்து புளியோதரை பொடி சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தான் வந்து புளிக்காய்ச்சலை சேர்க்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு புளிக்காய்ச்சலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பொடி சேர்த்திங்கன்னா திப்பி திப்பியாக இருக்கும் அங்கங்கே. ஸோ அதனால் இந்த மாதிரி ஸ்டெப்பில் வந்து நீங்கள் கரெக்டாக மிக்சிங் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு சூப்பராக வரும். ஸோ இப்போ நான் வந்து கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணியும் பார்த்துடலாம். இப்போ டேஸ்ட் பண்ணும்போதே சுவையை வந்து அள்ளிச்சுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து இதுவும் வந்து ஊற ஊற தான் வந்து நல்லாவே டேஸ்ட்டு வரும். ஏன்னா நம்ம எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் உங்களுக்கு ஊற ஊற தான் நல்லா வந்து டேஸ்ட் வரும். ஸோ இப்போ வந்து ஆனால் இப்போ சாப்பிட்றதுக்கே வந்து சூப்பராக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. உங்களுக்கு இந்த ட்ரெடிஷ்னல் புளியோதரை ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.